Hello friends, welcome to G S Academy. இன்னைக்கு நம்ம ஹைக்கோடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா லீட் மார்க்கெட்டிங் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான். மண்டே டு சாட்டர்டே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குவயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மார்க்கெட்டிங் ஸ்கில்லும் கண்டென்ட் ரைட்டிங் ஸ்கில் இருக்கணுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியில் இருக்கிற ஆஃபீஸுக்கு வந்து நீங்கள் ரிமோட்ல ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அடிஷ்னல் என்னென்ன பாயிண்ட்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய story and content writing skill இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பர்டைஸ் இன் பப்ளிக் ரிலேஷன், சரிங்களா? ஸோ மார்க்கெட்டிங்னும் போது நம்ம நிறைய கஸ்டமர்ஸ் கிட்ட டீல் பண்ணுற மாதிரி இருக்கும், பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கில்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.